ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டைரக்டர் மணிரத்னத்தோட படத்தில் வர பாப்புலரான டயலாக் டெலிவரிஸ். தப்பு இல்லைம்மா, நாலு பேர் சாப்பிட உதவும்னா எதுவுமே தப்பு இல்லை. மனிதர்கள் பலமுறை சாவதுண்டு, அன்று என் முதல் சாவு. நட்புனா என்னான்னு தெரியுமா உனக்கு? நண்பனா என்னான்னு தெரியுமா உனக்கு? சூர்யானா என்னான்னு தெரியுமா உனக்கு? பொண்டாட்டி போயிட்டான்னு ஜாலியாக இருக்கலாம்னு பாத்தியா? I love you. நான் தொட்டா நீங்கள் ஒன்றும் கருகி போயிட மாட்டீங்க. எனக்கு ஒன்றும் இல்லை, உனக்கு தான் கம்பளி பூச்சி ஓடுற மாதிரி இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் இது யுத்தமில்லா பூமியாக மாறும், விடியல் வரும், அப்போ திரும்பி வா. என்னைக்கு? என்னைக்குமா? என்னைக்குப்பா? என்னைக்கு? பாசமாக இருப்பாங்களா? சிரிக்க சிரிக்க வச்சிருப்பாரா? பொறாமையா இருக்கு சாமி, அப்படியே அடி வயிறு எல்லாம் எரியுது. நீ என்ன சொல்கிற? என்னை விட்டு போகாதன்னு சொல்கிற. பாரிஸ் போ, லண்டன் போ, எங்கே வேணாலும் போ, ஆனால் என்னை கல்யாணம் பண்ணிட்டு போ. இந்த வீடியோவில் நாம் பார்த்த டயலாக்ஸில் உங்களுக்கு பிடிச்ச மணிரத்னம் டயலாக் எதுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.